உருளைக்கிழங்கும் பீட்ரூட்டும் இருந்தால் இந்த மாதிரி சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பீட்ரூட் கேரட் பொரியலும் பீட்ரூட் தக்காளி ரசமும் பண்ண போகிறோம். அதுக்கு 7-8 பல் பூண்டு மிக்சியில் போட்டேங்க. அதோட ஜீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு 4-5 கருவேப்பிலை போட்டு இதையும் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க. அப்புறம் ரெடியாக எல்லாம் பட்டை சோம்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி பூண்டு ஜீரக பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நாம் ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் விடுறேங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாங்க. சில பேரெல்லாம் ஆயில் இதாகிறதுக்கு முன்னாடியே போட்டுறாங்க. ஆயில் நல்லா சூடாகணுங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன், 2 பட்டைங்க எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் 2 பட்டை 2 சோம்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. பீட்ரூட் வந்துங்க ரத்த விருத்தியாகிறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. சோம்பும் போட்டாச்சுங்களா, எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நான் ஒரு சின்ன வெங்காயம் 10-20 வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. அதையும் 2ஆக கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கின பிறகு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. அதோட நம்ம பீட்ரூட் கேரட்டு கட் பண்ணி வச்சு சுத்தமாக கழுவிட்டு பீட்ரூட்டை தோல் நோக்கி எடுத்து வச்சுருக்குங்க. இது பூண்டு ஜீரகம் கருவேப்பிலை அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயே ஆட் பண்ணிட்டோம்னா நல்லா வணங்குங்க. அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டே இருங்க. பீட்ரூட் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. இன்றைக்கி அதனால தான் நான் பீட்ரூட் தக்காளி ரசமும் பீட்ரூட் உருளைக்கிழங்கு பெரட்டலும் செஞ்சு காட்ட போகிறேங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே வெங்காய தக்காளி நல்லா வணங்கணுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு வந்துங்க நம்ம பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேங்க. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டேன். இப்போ பீட்ரூட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் பீட்ரூட்டை நல்லா வணக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் உருளைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துடுங்க. பீட்ரூட் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகிறனால அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பீட்ரூட் உருளைக்கிழங்கு ஒரே சைஸில் கட் பண்ணிக்கிங்க. அது இதோட நம்ம வந்து மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போதுங்க. அதோடு நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலையே அரைச்சதுங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள், உப்புங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுருக்கோங்க. ஒரு சால்ட்டும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெயிலேயே சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து 100 கிராம் உருளைக்கிழங்கு, 150 கிராம் பீட்ரூட் போட்டிருக்கிறேங்க. அப்புறம் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அப்போ தான் பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேகுங்க. ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து பாருங்கள், இந்தளவுக்கு சுண்டணுங்க. தண்ணி வந்து இந்தளவுக்கு சுண்டிடுச்சு பார்த்தீங்களா? தேங்காய் பேஸ்ட்டு இதில் போட்டுடலாங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துருக்குறேங்க. தேங்காய் ஒரு டம்ளர் விட்டுங்க. அந்த தண்ணியும் மிக்சியில் இருக்கிற தண்ணியும் ஆட் பண்ணி காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு கொத்தமல்லி தழையை தூக்கி இறக்கலாம். பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு பெரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுத்தது பீட்ரூட் தக்காளியும் போட்டு ரசம் பண்ணலான்ட்டுங்க. அதுக்கு நம்ம பருப்பு வந்துங்க கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பீட்ரூட் 100 கிராம் போட்டிருக்குறேங்க. கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியாச்சுங்க. 2 தக்காளி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சிடலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்ததுங்க, அதையும் ஊற்றி வேக வச்சிடலாங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூனுங்க, கொத்தமல்லி 1/4 ஸ்பூன் போட்டுங்க. அதையும் கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. வச்சுட்டு பூண்டு வந்துங்க 7-8 பூண்டு அதையும் தட்டிக்கலாங்க. இதில் வந்துங்க கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து பூண்டையும் தட்டி ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பருப்பும் வந்து தக்காளி பீட்ரூட்டு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வெந்துருச்சான்னு பார்த்துங்க. அதை இறக்கி வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டி பீட்ரூட்டையும் தக்காளியும் மட்டும் மிக்சியில் ஆற வச்சுக்கு மிக்சியில் போட்டுங்க. கொஞ்சம் நேரம் ஃபேன் கீழே வச்சிங்கன்னா ஆறிடும். மூடி போட்டு அதையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பீட்ரூட்டையும் தக்காளியும் அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எல்லாமே மாற்றுறங்க. கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஊற்றி அதையும் மாற்றிக்கலாங்க.
புளியும் கொஞ்சம் பாருங்கள், இந்த சைஸுக்கு புளி இருந்தால் போதுங்க. ஒரு இன்ச்சு, ஒரு கை விரலில் கால் பாகம் இருந்தால் போதுங்க. அதையும் கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துனா தான் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பார்த்திங்களா, எல்லா ஜீரகம் மிளகு நுணுக்கியாச்சு, பூண்டு தட்டி வச்சாச்சு, புளியும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றியாச்சு. இந்த பீட்ரூட்டு தக்காளியை அரைச்சிட்டு வந்ததையும் இதில் ஏற்றியாச்சு. உப்பும் அந்த குண்டால ஆட் பண்ணியாச்சுங்க. வேணுங்கிற அளவு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தாளிப்பு மட்டும்தாங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னா ஒரு டீஸ்பூன் போட்டால் போதுங்க ரசத்துக்கு. கடுகு அரை ஸ்பூனுங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு 2 தட்டி போட்டுருங்க. ஜீரக மிளகு நுணுக்கிட்டு வந்ததை போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா வணங்கணுன்னா பெருங்காயத்தூளும் போட்டுட்டு இந்த கரைச்சி வச்ச பீட்ரூட் தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சோம் இல்லைங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்த பிறகு அரை டீஸ்பூன் ரசப்பொடி தூள் போடுங்க. போட்டுட்டு பார்த்திங்களா, அரை டீஸ்பூன் ரசப்பொடி தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. பீட்ரூட் தக்காளி ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.